உங்கள் காதலனிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் அவங்க அம்மா சொல்றத மட்டும்தான் கேட்பாங்களாம். பெற்றோர் அனைவரின் வாழ்க்கையிலும் இன்றியமையாத பங்கைக் கொண்டுள்ளனர். அம்மா அப்பா இருவருமே குழந்தைகள் மீது பாசமாக இருந்தாலும், தாய்க்கும் மகனுக்கும் இடையில் எப்போதும் அற்புதான பந்தம் இருக்கும். அம்மா மகன் இடையேயான உறவு எப்போதும் பிரிக்க முடியாததாக இருக்கும். இந்த பிணைப்பு வருங்கால காதலி அல்லது மனைவி சில சமயங்களில் எரிச்சலாக இருக்கும். ஆண்கள் வாழ்நாள் முழுவதும் அம்மா பையனாக இருப்பது மாமாஸ் பாய் சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படுகிறது. சில அறிகுறிகள் இதனை வெளிப்படுத்தினாலும் பலர் இந்த அறிகுறிகளை கவனிக்க தவறவிடுகிறார்கள். உங்கள் காதலன் அல்லது கணவரிடம் இந்த அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் அம்மா பையனாக இருப்பார்களாம். அம்மாவையே சார்ந்திருப்பது. வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு உங்கள் பெற்றோரை நம்பியிருப்பது நல்லதுதான். இருப்பினும் ஆண் தனது பெற்றோரிடமிருந்து, குறிப்பாக தாயிடம் தனது உள்ளாடைகள், மளிகை பொருட்கள் போன்றவற்றை வாங்குவதை உள்ளடக்கிய அனைத்திற்கும் அனுமதி கேட்டு அவர்களையே நம்பியிருந்தால் அவர்கள் உண்மையில் அம்மா பையனாக இருப்பார்கள். கூடுதலாக, அவர் உங்களுக்காக ஷாப்பிங் செய்ய வெளியே வரும்போது அவர்கள் தங்கள் அம்மாவுக்கும் ஒன்று வாங்க வேண்டுமென்றால் நீங்கள் அவர்கள் அம்மா பையன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திலும் அம்மாவை நம்பியிருப்பது. சில சமயங்களில் உங்கள் அம்மாவிடம் நம்பிக்கை வைப்பது பரவாயில்லை, ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்களை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தங்களின் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறிய விவரத்தையும் பகிர்ந்து கொள்வது தவறு. இது திருமண உறவில் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். அம்மாவை அனைத்திலும் தலையிடுவது. அவரது அம்மா அனைத்திலும் தலையிட அனுமதிப்பார்கள். அவர்கள் உண்மையில் உங்கள் அறைக்குள் நுழைந்து படுக்கையையும் அவனுடைய அலமாரியையும் சுத்தம் செய்வார். இது அவர்கள் அம்மா பையன் என்பதற்கான அடையாளமாகும். அவரை தயார் செய்வதிலிருந்து அவரது அலமாரியை ஒழுங்கமைப்பது வரை அனைத்தையும் அம்மாவே செய்வார். எப்போதும் போன் செய்து கொண்டே இருப்பது. உங்கள் காதலர் எப்போதும் அவர்களின் அம்மாவுக்கு கால் செய்து கொண்டே இருப்பது அல்லது அம்மா அவருக்கு கால் செய்து கொண்டே இருப்பது, அவர் எங்கு இருக்கிறார் அல்லது யாருடன் இருக்கிறார் என்று எப்போதும் கேட்டுக்கொண்டே இருப்பது மாமாஸ் பாய் சிண்ட்ரோம்கான அறிகுறியாகும். சமையலை ஒப்பிடுவது. நீங்கள் அல்லது உங்கள் துணை சமைப்பதில் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் உணவை எப்போதும் அவரது தாயின் சமையலுடன் ஒப்பிட்டுப் பார்த்தால் நீங்கள் ஒரு அம்மா பையனை கையாளுகிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்திற்கும் அனுமதி கேட்பது. நிதி முதலீடுகள், காதல் வாழ்க்கை மற்றும் உடைகள் உட்பட அவரது வாழ்க்கையில் அனைத்து முடிவுகளுக்கும் அவரது தாயிடம் அனுமதி அல்லது ஒப்புதல் பெறுவது என்பது அவர் அம்மா பையன் என்பதை வெளிப்படுத்தும். அவர் வழிகாட்டும் ஆன்மா மட்டுமல்ல, அவரது வாழ்க்கையை தீர்மானிக்கும் காரணியாகவும் இருக்கிறார்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.